வணக்கம் மக்களே, நான் உங்கள் Santhosh Manoj. Welcome to I one ஸ்போர்ட்ஸின் ஆடுகளம். ஸோ இங்கே நம்ம யாரை இன்னைக்கு மீட் பண்ணோம்னா former chess champion mister Satyanarayanan அவர்கள் தான். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
So welcome to our show.
Wishing you all the very best.
Thank you sir. Chess அப்படின்னா நிறைய பேருக்கு இப்போ வந்து ஞாபகம் இருக்கிறது குகேஷ். இப்போ அதுக்கு முன்னாடி இருக்கும்போது விஸ்வநாதன் ஆனந்த். ஸோ உங்களோட கேரியர் எப்படி சார்? ஸோ அது எப்படி ஸ்டார்ட் ஆயிடுச்சு சொல்லுங்கள். ஸோ உங்களோட ஏர்லி லைஃப் ஸ்டேஜ், ஸோ அதெல்லாம் நீங்கள் சொல்ல முடியுமா?
நிச்சயமாக அது ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சியாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் செஸ் விளையாட ஆரம்பித்தது அஞ்சு வயசில். இது பாண்டிச்சேரி, இப்போ புதுச்சேரின்னு சொல்கிறோம். புதுச்சேரியில் தான் நான் பிறந்து வளர்ந்தேன். என்னுடைய ரெண்டு elder brothers, first and second brothers ரெண்டு பேருமே நல்ல சாம்பியன்ஸ், நல்ல குவாலிட்டி கேம், அவங்களாவே சுய முயற்சியில் கற்றுண்டாங்க. என்னோட வயசில் பெரியவங்க, ஆனால் அவங்கள்ட்டேருந்து ஒரு அஞ்சு வயசில் நான் செஸ் கற்றுண்டேன். கற்றுண்ட முதல் வருஷமே வந்து Pondicherry state sub junior championship, அதாவது பதினாறு வயசுக்கு உட்பட்டவர்களுக்கான போட்டி நடந்தது. அதில் நான் ஜாயிண்ட் ஃபஸ்ட்டு வந்துட்டேன்.
வா,
அது வந்து லெஃப்டினன்ட் கவர்னர்ட்டேருந்து பரிசு வாங்கினது.
ஓ
ஏப்ரல் நைன்டீன் செவன்ட்டி ஃபோரில் நடந்த நிகழ்ச்சி. இதுக்கப்புறம் என்னுடைய ChessJourney நைன்டீன் செவன்ட்டி ஃபோர்லேருந்து almost nineteen eighty eight eighty nine வரைக்கும் பல தரப்பட்ட போட்டிகள், இன்டர்நேஷ்னல் ரேட்டிங் வாங்கினா பல விதமான இதில் விளையாடுறதுக்கு வாய்ப்பு, வெற்றிகளும் கிடச்சிது.
ஓ சூப்பர் சார்.
அதில் குறிப்பாக எல்லாருக்குமே தெரியக்கூடியது, இந்த காலத்தோட கனெக்ட் பண்ணோன்னா விஸ்வநாதன் ஆனந்த்.
Ah
இன்றைக்கி வந்து நம்ம எல்லாரும் விஷின்னு சொல்கிறோம், விஸ்வநாதன் ஆனந்த் சொல்கிறோம்.
okay ah
அவர் வேர்ல்ட் சாம்பியன், பல முறை பல இதெல்லாம் பல சாதனைகள் புரிஞ்சிருக்காரு.
ஸோ இந்தியாவில் செஸ்னாலே விஸ்வநாதன் ஆனந்த் சார் தான் எல்லாருக்கும் ஞாபகம் வரும்.
அவருடைய ஆமாம் ஆமாம் அவருடைய ஃபஸ்ட்டு டைட்டில் அவர் ஜெயிக்கிறச்சே நானும் அவரும் தான் போட்டி போட்டோம். அவர் ஃபஸ்ட்டு, நான் செகண்டு. அதுதான் வந்து ஒரு பெருமைக்குரிய விஷயமா நான் நினைக்கிறேன். ஒரு எதிர்கால வேர்ல்டு சாம்பியன் அவர் வாழ்க்கையில் முதல் தடவை டைட்டில் ஜெயிக்கிறச்சே அவருக்கு நான் செகண்ட்.
ஓ ஸோ அவரோட அந்த ஃபர்ஸ்ட் சாம்பியனுங்கிறது
நைன்டீன் எயிட்டி த்ரீல கோவாவில் நடந்த,
அப்போ கண்டிப்பாக அவர் உங்களை மறக்கவே மாட்டார். ஃபர்ஸ்ட் வின்னுங்கிறது யாராலையும் மறக்க முடியாது.
ஆமாம், அந்த அதுதான் ஆரம்பிச்சது.
அது அருமை சார்.
பட் இந்த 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 ஜேர்னி அப்போ பல சாம்பியன்ஸ் அந்த பீரியடில். ஆனந்த் வந்து ஒரு எனக்கு ஒரு ஒன் இயர் ஜூனியர், ஒரு வயசில் ஒரு வய வயசு சின்னவர். அவர் தேசிய போட்டியில் வர ஆரம்பித்ததும் எனக்கு ஒரு ரெண்டு வருஷம் கழித்து தான் வந்தார். நைன்டீன் செவன்ட்டி நைனில் நான் முதல்ல நுழைஞ்சேன். எயிட்டி ஒனில் தார்வாரில் தான் அவர் முதல் முதல்ல நேஷ்னல் ஜூனியர் ஆடினார். எயிட்டி த்ரீல தான் நான் சொல்கிறேன் இந்த போட்டி நடந்தது. ஆனால் இந்த நைன்டீன் செவன்ட்டி ஃபோர்லேருந்து நான் சொல்லக்கூடியதில் நிறைய சாம்பியன்ஸ் வந்து தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்காங்க, சென்னையிலேருந்து வந்திருக்காங்க.
வா
இது வந்து நம்ம ஒரு மேனுவல் ஆரன் சார் அநேகமாக நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம்.
ஆ
அவர் தான் ஃபஸ்ட்டு இன்டர்நேஷ்னல் மாஸ்டர், சென்னையிலேருந்து தான்.
சார், ஆக்சுவலாக இங்கே நான் ஒன்று சொல்ல ஆசைப்பட்றேன். ஸோ மேனுவல் ஆரன் பற்றி எனக்கு நிறைய தெரியாது. பட் நான் ஒரு விஷயத்துக்காக ரிசர்ச் பண்ணும்போது நான் அவரை பற்றி நிறைய படித்தேன். ஏன்னா செஸ் அந்த லைஃப் ஸ்டார்ட் ஆன சென்னையெல்லாம் மேனுவல் ஆரன் சார் இல்லாமல் இருக்காது. இந்தியாவோட செஸ் பேஜ்னா அது அவர் பேர் தான் ஃபர்ஸ்ட் கண்டிப்பாக இருக்கும்.
கரெக்டு.
ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஆள். ஸோ ஆனால் அதுக்கப்புறம் அவ்வளோ பெரிய கேப் இருக்குது.
ஆனால் நிறைய பேர் தெரியுமா இல்லை தெரியலையாங்கிறத எனக்கு தெரியல எனக்கு.
கேப் இதுக்கு நான் ஒரு வித்தியாசமாக பதில் சொல்லணும்னா, தமிழ்நாடு வந்து ஒரு வரலாறு சிறப்பு மிக்க ஒரு பிரதேசம். இந்தியா ஃபுல்லாக எடுத்திங்கன்னா பல சிறப்புகள் உண்டு. இப்போ இதில் வந்து ஆறாம் நூற்றாண்டு வந்து பல்லவ ஆட்சி, அப்புறம் சோழர்கள், பிற்கால சோழர்கள்னு சொல்லுவாங்க.
ம்
அதுக்கு முன்னாடி மூணாம் நூற்றாண்டுக்கு முன்னாடி பாண்டியர்கள், சேரர்கள். மூணாம் நூற்றாண்டுலேருந்து ஆறாம் நூற்றாண்டு வந்து வந்து டார்க் ஏஜ்னு சொல்லுவாங்க. அதுக்கான ஹிஸ்டாரிக் தகவல்கள் இல்லை, களப்பிரர்கள் ஆண்ட காலம்னு சொல்லுவாங்க.
ம் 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 ம்
அந்த மாதிரி இப்போ ஆரனுக்கு அப்புறம் ஆனந்துங்கிறது வந்து பிளாக் ஏஜ் எல்லாம் கிடையாது, நிறைய சாம்பியன்ஸ் இருந்தாங்க அந்த பீரியட்.
ஆமாம். இல்லை, பட் அந்த ரெக்கார்டிங் இல்லாததான் இங்கே ஒரு மிஸ்ஸிங்காக இருக்கு நிறைய பேர்.
அது இன்னைக்கு நம்ம சரி பண்ணிடுவோம்.
ஏன்னா இப்போ நீங்கள் தெரியுங்க, உங்களை மாதிரி நிறைய பேர் ChessChampion இருப்பாங்க, இங்கேருந்து வந்திருப்பாங்க, நிறைய ஊர்லேருந்து வந்திருப்பாங்க.
இருக்காங்க.
அப்படிப்பட்டவங்க ரெக்கார்டிங் இல்லாதது ஒரு கொஞ்சம் வருத்தமான விஷயம். ஏன்னா எல்லாரையும் பற்றி வெளியே தெரிய வேண்டியது ஒரு முக்கியமான விஷயம் நான் எதிர்பார்க்குறேன் சார்.
நான் இதில் ஒரு குரோனாலஜியை எடுத்துகிட்டு போகிறேன். ஆனந்துக்கு முன்னாடி எப்படி, ஆனந்த் வந்ததுக்கப்புறம் எப்படி, அதுக்கப்புறம் இந்த காலத்து சிங்கங்கள், இளம் சிங்கங்கள், குகேஷ், பிரகா அப்படி போவோம்.
கண்டிப்பாக சார்.
நான் என்ட்ரி ஆன டயத்தில் வந்து மேனுவல் ஆரன் சார் வந்து ஒரு ரொம்ப ப்ராமினன்ட் ஃபிகர் நேஷ்னல் செஸ்ஸில். பல முறை தேசிய போட்டி நேஷ்னல் ஏ சாம்பியன்ஷிப்புங்கிறத அவர் பல முறை ஜெயிச்சிருந்தார்.
ம்
முதல் இன்டர்நேஷ்னல் மாஸ்டர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைன்டீன் செவன்ட்டி எயிட்டில் ரவிக்குமார், வைத்தியநாதன் ரவிக்குமார் வந்து ஏஷியன் ஜூனியர் சாம்பியன்ஷிப் ஜெயிக்கிறார். எங்கன்னா டெஹ்ரானில். அவர் வந்து வெஜிடேரியன். டெஹ்ரானில் ஈரானில் சாப்பாடு கிடைக்காது, வெஜிடேரியன்.
ஓ my God, அங்கே நான்வெஜ் போகிறவங்களுக்கு ஜாலியாக இருக்கும் சார்.
ஆமாம், அவர் ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார், கோகோ கோலா குடித்தே ஜெயித்தேன் அப்படின்ட்டு. இதில் என்னன்னா, ஆரன் சாருக்கு அடுத்தது ரவிக்குமார் சார் வந்து இன்டர்நேஷ்னல் மாஸ்டர் ஆகிறார்.
ஓகே,
எனக்கு ஒம்பது வயசுனா அவர் அவருக்கு பதினஞ்சு பதினாறு வயசு இருந்திருக்கலாம். இதே காலகட்டத்தில் ரெண்டு சாம்பியன்ஸ் தமிழ்நாட்டிலேருந்து வந்தாங்க. ரவிக்குமாரோட கொஞ்சம் ஏஜில் சீனியர். அதில் ரொம்ப முக்கியமான பிளேயர் வந்து ராஜா ரவிசேகர் அப்படின்னு சொல்லுவோம். அவர் பார்த்தீங்கன்னா நைன்டீன் செவன்ட்டி ஃபோர்லேருந்தோ ஃபைவ்லேருந்தோ நைன்டீன் நைன்ட்டி வரைக்கும் தொடர்ந்து பதினஞ்சு வருஷங்கள் நேஷ்னல் ஏ சாம்பியன்ஷிப் ஒரு தடவை கூட அந்த டாப் சிக்ஸ்லேருந்து வராமல் விளையாடினவர்.
வா.
ஆறு தடவை ஒலிம்பியாட் ஆடிருக்கார். ரொம்ப இன்டெலிஜென்ட் பர்சன். அவர் வந்து ஃப்ளூட் எடுத்தாருன்னா நல்லா மியூசிக் வாசிப்பார். பயங்கர மெமரி அவரது. ஆனந்த் நான் எல்லாம் அவர்கிட்ட சிஷ்ய புள்ள மாதிரி சுற்றிட்டு இருப்போம்.
ஸோ உங்களுக்கே குரு அவர், உங்க எல்லாருக்குமே அந்த டைம்ல.
அதே மாதிரி டிஎன் எல்லாருக்குமே இவங்க இவங்க ஒவ்வொருத்தருமே குரு. ஆரன் சார்ட்ட என்ன ஒரு குறிப்பான ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சி. இன்னைக்கு அவருக்கு தொண்ணூறு வயசு ஆகுதுன்னு நினைக்கிறேன். டெல்லியில் வந்து அவர் முதல் முறையாக நேஷ்னல் பிக்கு நான் போகிறேன், நான் என்னுடைய ரெண்டாவது சகோதரர் ரெண்டு பேருமே விளையாட போயிருக்கோம். அப்போ மேனுவல் ஆரன் சார் பார்த்தீங்கன்னா அவர் வந்து நேஷ்னல் ஏல அந்த டாப் சிக்ஸில் அவர் அந்த வருஷம் வரல, அதனால் பிக்கு வந்துட்டார்.
ஓகே.
அப்போ நானும் பி எல்லாமே ஒரே டோர்னமெண்ட் தான் ஆடுறோம். அப்போ எனக்கு பன்னெண்டு வயசு. ஒரு நாள் வந்து நீ வா அப்படின்ட்டு என்னை வந்து ஒரு டின்னருக்கு கூட்டிகிட்டு போனார். ஒரு பன்னெண்டு வயசு சிறுவன் நல்லா விளையாடுறான்னு பார்க்கறதுக்கு அவருக்கு பயங்கர, அவருக்கு he was very happy.
ம்
கிங்ஸ் கார்னரோ ஏதோ டெல்லியில், அங்கே தான் அழைச்சின்னு போயிட்டு மசாலா தோசையெல்லாம் வாங்கி கொடுத்தாரு. அது வந்து ஒரு பெரிய ஜெஸ்டர். ஒரு பெரிய சாம்பியன் அவங்க லெவல்லேருந்து ஒரு சின்ன பையனை கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு டின்னர் வாங்கி கொடுக்கணுங்கிறது நான் சொல்கிறது இந்த காலம் இல்லை, நைன்டீன் எயிட்டிஸில்.
கண்டிப்பாக சார். நைன்டி அப்படி ஒரு லெஜெண்ட் உங்க கூட உங்களுக்கு ஒரு மறக்க முடியாத அனுபவம் தான். இப்போ வரைக்கும் ஞாபகம் இருக்குன்னு.
அதனால தான் நான் இப்போ சொல்கிறேன்.
அதுதான் இப்போ வரைக்கும் ஞாபகம் வச்சிருக்கீங்கன்னா அது ஒரு மறக்க முடியாத அனுபவம் தான் சார். ஏன்னா எத்தனை பேர் கிடைக்கும்னு தெரியாது. ஒரு லெஜெண்ட் கூட நம்ம அந்த வயசு சின்ன வயசுல நமக்கு ஒரு கூட போறது ஒரு சான்ஸ், அது அவர் கூப்பிட்டு போறதுங்கிறது.
நைன்டீன் எயிட்டி த்ரீல அகமதாபாத்தில் ஒரு டோர்னமெண்ட், நேஷ்னல் டோர்னமெண்ட் ஆடுறச்சு. அவர்கிட்ட ஃபஸ்ட் கிளாஸ் பொசிஷன் கொண்டு வந்துட்டேன். அப்புறம் அந்த வயசோடைய பரபரப்பு, தப்பு பண்ணி தோத்துறேன். அப்போ ரவிக்குமார் வந்து திட்டுவார், என்னடா அறிவு இருக்கா அவனுக்கு, இவ்வளோ நல்ல பொசிஷன் வச்சுட்டு தோத்துட்டியே அப்படின்னுவாரு. அந்த மாதிரியான ஒரு விளையாட்டு.
ஸோ அது எதனால சார் அந்த பதட்டம் வந்தது அந்த மேட்ச்ல? அந்த ரீசன் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதா?
அதாவது
நீங்க பின்னால அந்த, ஏன்னா ஒருத்தங்க மேட்ச்க்கு அப்புறம் அனலைஸ் பண்ணுவீங்க, நீங்க அந்த மாதிரி அனலைஸ் பண்ணுவீங்களா எதனால அது தோத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு?
பதட்டம் எதனால் வருதுன்னா, வெற்றி வரத்துக்கு முன்னாடி வெற்றி வந்த ஒரு மாதிரி மனசில் திங்க் பண்ண ஆரம்பிச்சிரும். இதுக்கு நான் இன்னொரு நிகழ்ச்சியும் அப்புறம் சொல்கிறேன். அந்த அந்த ஃபீலிங் வரச்ச என்ன ஆகும்னா, நம்மளுடைய சிந்தனையோடைய திறன் வந்து குறைய ஆரம்பிச்சிரும்.
ஓகே,
ஒரு விஷயத்தை முடிக்கிற வரைக்கும் கவனம் சிதறவே கூடாது, முடிச்சதுக்கு அப்புறம் தான் அடுத்தது. அந்த அந்த மாதிரியான ஒரு இது. ஆர்என் சார் பற்றி முக்கியமாக இன்னொன்று என்ன சொல்லணும்னா, அந்த காலத்தில் மெட்டீரியலே கிடையாதுங்க. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மொபைல் ஃபோனை எடுத்தோம்னா என்ன வேணால் பண்ணலாம்.
ஆமாம், கண்டிப்பாக சார்,
லேப்டாப்பே ஜாஸ்தி, நெட்டு கனெக்டிவிட்டி இருக்குது. ஒரு மேட்சை டைரெக்டாக ரஷ்யாவில் நடக்கிறதோ அமெரிக்கா எங்கேருந்து வேணால் நம்ம இங்கேருந்து பார்க்குறோம்.
பார்க்க முடியும் சார்.
அந்த காலத்தில் எதையுமே பார்க்க முடியாது. Chess இன்ஃபர்மேட்டர்னு ஒரு புக்கு யுகோஸ்லாவியாலேருந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. அது வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை அந்த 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 ஆறு மாதம் நடந்த சிறப்பான ஆட்டங்களை கம்பைல் பண்ணுவாங்க. அந்த புக்கோடைய வேல்யூ வந்து டென் டாலர்ஸோ டுவெண்ட்டி டாலர்ஸோ அந்த காலத்தில். இன்றைக்கி பத்து டாலர்னா எண்ணூறுரூவா பெரிய விஷயம் கிடையாது. பத்தாயிரம் ரூபா கூட இருந்தால் எடுத்து கொடுத்துருவோம்.
கண்டிப்பாக சார், அது ஒரு பெரிய விஷயம்.
அந்த காலத்தில் பத்து ரூபா கொடுக்கறது கூட பெரிய விஷயம். அந்த மாதிரி இருக்கச்சே செஸ் மேட் அப்படின்னு ஒரு மேகசின் ஆரம்பித்தார்.
கேள்விப்பட்டிருக்கேன் சார்.
செஸ் மேட் மேகசின் வந்து ஒரு புரட்சி ஏற்படுத்தியதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இந்தியா ஃபுல்லாக நடக்கிற டோர்னமெண்ட்ஸு, கவரேஜ், கேம்ஸ் எல்லாத்தையுமே அதில் கொண்டு வந்தார். அந்த செஸ்மேட்டில் சத்யா உன்னுடைய கேம் ஏதானு இருந்தால் கொடு அப்படின்வார். நான் இங்கே அவருக்கு அனுப்புவேன், போஸ்ட் கார்டில் எழுதி அனுப்புவோம்.
ஆ,
அது வந்து கமெண்ட்ரியோட போடுவார். அவருடைய பசங்க மூணு பேர், ரெண்டு பேர் என்னுடைய Chess விளையாடினவங்க தான். அரவிந்தாரன், அசோகாரன், ரெண்டு பேருமே நாங்கள் எல்லாருமே ஒன்றா ஆடி இருக்கோம். நாங்கள் மூணு பேரும் போயிட்டு மெட்ராஸ் யூனிவர்சிட்டிக்கு all India inter university title போத்கயாவில் nineteen eighty five ஜெயித்தோம். ஸோ ஆரன் சாரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவருக்கு ரொம்ப ஒரு சிக்னிஃபிகண்ட் முத்திரை உண்டு. அவர் முதல்ல ஜெயிச்சாருங்கிறது இல்லை, அடுத்த சமுதாயத்தை உருவாக்குறதுக்கு அவர் வந்து encouragement, Magazine, knowledge sharing பல விதத்தில் அந்த அந்த இது பண்ணதுனால தான் எதிர்காலத்தில் நிறைய பேர் வர ஆரம்பித்தாங்க.
எப்படி உருவாக்குங்கிற ஒரு பேர் இருக்கு அவருக்கு, legacy.
டால் Chess கிளப் ஆரம்பிச்சதுலேயே அவருக்கு ஒரு முக்கியமான பங்கு உண்டு. டால் Chess கிளப் இன்னைக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். டால் Chess கிளப் இருக்கிறது வந்து ஒரு முக்கியமான சண்டே ஆஃப்டர்நூன்ஸ் வந்து அந்த நிறைய பேர் வந்து கலந்து விளையாடி, இப்போ எப்படி நமக்கு ஒரு கிரிக்கெட்னா அந்த பாம்பேல சச்சின் விளையாடின கிரவுண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்களே, அந்த மாதிரியான ஒரு பயிற்சி பழக்கங்கள் ஏற்பட்ட இடம். ரொம்ப ஒரு ஒரு ஃபஸ்ட் கிளாஸான ஒரு இது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ரவிசேகர் சார், அவர் வந்து என்னுடைய சகோதரர்களோட அவர் இணையாக விளையாடிட்டு இருந்தார். அவங்கெல்லாம் ஒரே டைம் கான்டெம்பரரிஸ், ஒரே வயசு. அவர் வந்து சின்ன பையங்கிறதுனால அவருக்கு என்ன ரொம்ப பிடிக்கும். சார் நீங்கள் உங்கள் கேம் விளையாட ஐ மீன் விளையாடணும்னு கூப்பிட்டாலும் வருவார். நான் இன்னைக்கு விளையாடின கேம் உங்களுக்கு வச்சு காமிக்கணும்னு பொறுமையாக உட்காந்து பார்ப்பார். நைன்டீன் செவன்ட்டி நைனில் நினைக்கிறேன், பழனியில் நான் என்னுடைய சகோதரர்கள் மூணு பேருமே ஒரே சாம்பியன்ஷிப் ஆடிச்சு பரபரப்பு ஏற்படுத்தினோம். என்னுடைய ஃபர்ஸ்ட் பிரதர், செகண்ட் பிரதர், நான் தேர்ட் பிரதர் Chess விளையாட மாட்டார்.
ஸோ ஒரே சீரீஸ்ல நீங்கள் மூணு பேர் விளாட்றீங்க.
ஒரே டோர்னமெண்ட் ஆடணும். என்னுடைய பிரதர் வந்து அதில் செகண்ட் வந்தார், ரவிச்சந்திரன் சார் வந்து.
நீங்கள் மூணு பேர் ஆப்போசிட் விளாட்ற சான்ஸ் கிடைச்சதா சார் யாராவது வந்து?
சில சமயங்கள் நானும் என்னுடைய பெரிய அண்ணாவும் சில சமயங்கள் விளையாடிருக்கேன்.
ஸோ அப்போ எப்படி சார் இருக்கும்?
மோஸ்ட்லி நான் தோத்துருவேன், அழுவேன். ஆனால் ஜெயிக்க, அதாவது என்னுடைய பெரிய அண்ணாட்ட முக்கியமான விஷயம் என்னன்னா, நீயா என்னை ஜெயிக்கிற வரைக்கும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன்.
ஓகே.
அதுதான் வந்து அந்த திறன் வருது. விட்டு கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சரி ஜெயிச்சிடலாம் போல இருக்குன்ற ஃபீலிங் வரும்.
ஸோ அந்த வெற்றி பெற வேண்டிய மனப்பான்மை உங்களுக்கு வரணும், அந்த திறமையும் வரணுங்க.
நீ அதுக்கு அவங்க ரெண்டு பேரோட இது காரணம். அந்த டோர்னமெண்ட்டில் ஒரு ஓஎல்வி ராஜாராம்னு தமிழ்நாட்டில் ஒரு சாம்பியன் இருந்தார். வயசில் பெரியவர், அப்போயே ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு இருக்கும். அவர்கிட்ட ஒரு பரபரப்பான ஒரு ஆட்டத்தில் நான் ஜெயிப்பேன். அந்த ஆட்டத்தோடைய சிறப்பம்சம் என்னென்னா, நம்ம Chess போர்டில் எட்டு வரிசைகள் இருக்குல்ல, அந்த ஏழாவது வரிசை எதிர் அணியோடைய கிட்டத்தட்ட போயிட்டு முட்டுற வரிசை அது.
ம்.
அதில் வந்து ரெண்டு ரூக்ஸ் மேலே போச்சுன்னா ஒரு ஃபேமஸ் கொட்டேஷன் உண்டு, two rooks on the seventh rank is like blind பிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு முரட்டு பன்றிகள் எப்படி செயல்படுமோ அந்த மாதிரி செயல்படும். அந்த ஆட்டத்தில் நான் என்னுடைய ரெண்டு ரூக்கையும் செவன்த் ரேங்க்கு கொண்டு போயிட்டு அவர்கிட்ட ஜெயிச்சிருவேன்.
ஓகே.
எனக்கு பரபரப்பு, எக்ஸைட்மெண்ட், சின்ன பையன் பதினோரு வயசு. சார் சார் எனக்கு கேம் காமிக்கணும்.
பரபரப்பாக இருக்கலாம் சார் அந்த எக்ஸைட்மெண்ட்ல அந்த அந்த டைம்லலாம்.
ஆமாம், சாரை கூப்பிட்டு உட்கார வச்சு காமிச்சோன்னா அப்புறம் என்ன பண்ண அப்படின்னு கேட்பார். ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, வழி வழியாக சாம்பியன்ஸ் எல்லாருமே அந்த ஒரு யங்ஸ்டர்ஸ் பார்க்கறச்சே ஸ்பாட் பண்ணி அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் கொடுக்கணும், அவங்களுக்கு மோட்டிவேஷன் கொடுக்கணும்.
ஆ.
ஆரன் சார் டீம் பார்த்துருக்கேன், ரவிசேகர் சார் டீம் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நான் ரவிசேகர் சாரோட ஒன்றா விளையாடிருக்கேன். அவருக்கு அஹெட்டாக ஒரு ரெண்டு தடவை டைட்டிலும் ஜெயிச்சிருக்கேன். அது ஒரு பெரிய வெற்றியாக. ஏன்னா அவங்களாம் இப்போ
ஸோ அப்போ அவர் என்ன சார் சொன்னார்? ஏன்னா நீங்கள் அவரே ஜெயிச்சிருக்கீங்கண்ணா.
அவர்கிட்ட நான் ஜெயிக்கல, டோர்னமெண்ட்டை ஜெயிச்சிட்டேன். அவர்கிட்ட ட்ரா பண்ணேன், டோர்னமெண்ட்டில் அவரை விட நான் தாண்டி போயிட்டேன்.
ஓகே. பட் ட்ரா பண்ணியிருந்தாலும் அது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் தான் சார் உங்களுக்கு.
பெரிய விஷயம். அவர்கிட்ட ட்ரா பண்ணுறது ஈஸி.
ஆ.
அவர் ஒரு டோர்னமெண்ட் போனார்னா செவன் ஜீரோன்னு ஜெயிப்பார். அதாவது ஏழு மேட்ச்னா ஏழு ஜெயிச்சிருவார், ஒம்பது மேட்ச் வச்சிங்கன்னா ஒம்பது ஜெயிச்சு, அந்த மாதிரி அந்த மாதிரி விளையாடுவார்.
ஓ. ஸோ அப்புறம் அப்படிப்பட்ட ட்ரா பண்ணீங்கன்னா என்ன சார் சொன்ன சார்? ஏதாவது சொன்னாரா ஸ்பெஷலாக உங்களுக்கு விஷ் பண்ணுறதுக்கு?
நிறையா இந்த தாட்ஸ் சொல்லுவார், நீங்கள் இந்த மாதிரி விளையாடலாம், கரெக்டு, ஏன் இப்படி பண்ண அப்படின்னு ஒரு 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 கேள்வி பதில், ஒரு அண்ணன் தம்பிக்கான ஒரு இது மாதிரி இருக்கும், சிறப்பான ஒரு இது.
ஆமாம். ஓகே.
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பரமேஸ்வரன் சார், அவரும் NationalChampion. தமாஷ் என்னன்னா, அவர் ஒரு நான் சின்ன வயசில் ஒரு ஆறு ஏழு எட்டு வயசில் இருக்கச்சு பாண்டிச்சேரிக்கு வந்திருந்தார். சைமல்டேனியஸ்னு எல்லார்ட்டையும் உட்காந்து விளையாடுற கேமில் அவர்கிட்ட நான் தோத்துட்டேன். ஆனால் அதுவே ஒரு எட்டு வருஷம் கழிச்சு மேட்ச்னு வரச்சே அவரை ஜெயிச்சு, அவரும் ரவிசேகர் சார் இருக்கிற டோர்னமெண்ட்டில் nineteen eighty five eighty six ரெண்டு முறை முறை நான் சாம்பியன் ஆனேன். அது ஒரு ஒரு பெரிய வெற்றி. அந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா இவங்க நாலு பேர், Manuel Aaron sir, Ravisekar, Parameswaran, Ravikumar, S V Natarajan ஒரு சாம்பியன் இருந்தார்.
ம்.
அவர் வந்து ரெண்டு பிஷப் வச்சுட்டு விளையாடுறதுல பயங்கரமான கில்லாடி.
ஓகே.
அவர் ரெண்டு பிஷப் அவர்கிட்ட ரெண்டு கத்தி மாதிரி யூஸ் பண்ணுவார். நைன்டீன் எயிட்டி த்ரீல அவர்கிட்ட நான் அகமதாபாத்தில் விளையாடுறச்சேன், நான் ரெண்டு பிஷப் வச்சுட்டு அவர்கிட்ட பவர்ஃபுல்லாக ஜெயித்தேன். இந்த டீம் வந்து ஒரு பயங்கர டீம் இது, சும்மா அதிருது இல்லை டீம்.
சரி, இப்போ நீங்கள் சொல்கிறீங்க எல்லாருமே லெஜண்ட்ஸாக இருக்காங்க, ஏன் இவங்களால அடுத்த ஸ்டேஜுக்கு ஏன் போக முடியல? வேர்ல்டு ஸ்டேஜில் போகும்போது விஸ்வநாத் சார் அந்த அச்சீவ் பண்ண அந்த ஒரு மொமெண்ட்டை, அந்த ஒரு பீக்கை இவங்களால பண்ண முடியலையா?
நியாயமான கேள்வி. அதாவது ரவிசேகர் சார் வந்து முதல் கிராண்ட் மாஸ்டர் ஆவாரோன்ட்டு நான் எதிர்பார்த்தேன், நிறையா பேர் எதிர்பார்த்தோம். இது வந்து எதிர்பார்ப்புகளில் இருந்தது. விஸ்வநாதன் ஆனந்த் என்ட்ரி ஆனது நைன்டீன் எயிட்டி ஒன் தார்வாரில்.
ம்
அந்த டோர்னமெண்ட்டில் அவர் எனக்கு பின்னாடி தான் வந்தார்னு நினைக்கிறேன். நைன்டீன் எயிட்டி டூ ஹைதராபாத்தில் நான் தேர்டு வந்தேன், ஆனந்த் ஃபிஃப்த் வந்தார் அண்டர் சிக்ஸ்டீனில்.
ம்
நைன்டீன் எயிட்டி த்ரீல அவர் ஃபஸ்ட்டு வந்தார். அதுக்கப்புறம் அவர் NationalChampion ஆகிட்டு வேர்ல்டு லெவலில் போயிட்டு கிராண்ட் மாஸ்டர், ஃபஸ்ட்டு கிராண்ட் மாஸ்டராக நைன்டீன் எயிட்டி செவனில் ஆகிட்டார். ஒரு வித்தியாசம் என்னென்னா, ஆனந்துக்குள்ள இயல்பான திறன்.
ம்
இயல்பான திறன்கிறது வந்து ரெண்டு மூணு விஷயங்கள். ஒன்று மெமரி, ரெண்டாவது வேகமாக சிந்திக்கக்கூடியது, பயிற்சி, முழு நேர பயிற்சி அதிலே இருக்கிறது.
கண்டிப்பாக. ஓகே.
இதெல்லாம் சேர்ந்து ஓரளவுக்கு கொஞ்சம் லக்கும் நமக்கு சேரணும்னா இல்லைன்னு சொல்ல. பட் இந்த இதில் வந்து இவர் வந்து இவங்க எல்லாரையுமே தாண்டிட்டார். இதே காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பெங்கால்லேருந்து திவ்யேந்து பருவான்னு நான் அவரும் ஒன்றா விளையாடிருக்கோம்.
ம்
அவர் வந்து நல்ல ஒரு டாப்பில் இருந்தார். அவர் ஆனால் செகண்ட் ஜிஎம்மாக தான் ஆறார். ஸோ ஆனந்தோடைய ரேஸில் முக்கியமான காரணம் வந்து இந்த காம்பினேஷன், இந்த எல்லாமே சேர்க்கை.
ஓகே.
இது எல்லாம் மற்றவங்களுக்கு இருந்ததெல்லாம் அவருக்கு இருந்தது, பட் அது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே இருந்தது. ஒரு குறிப்பாக சொல்லணும்னா நைன்டீன் எயிட்டி த்ரீ நான் அவர் ஃபஸ்ட்டு, நான் செகண்டு. இப்போ நீங்கள் என்னை இன்டர்வியூ பண்ணுற மாதிரி ஆல் இண்டியா ரேடியோலேருந்து எங்கள் ரெண்டு பேரும் இன்டர்வியூ பண்ணுறாங்க. ஆனந்தை கேட்குறாங்க, உங்களுடைய எதிர்கால கோல் என்னன்ட்டு. நான் வேர்ல்டு சாம்பியன் ஆவேன் அப்படின்றாரு நைன்டீன் எயிட்டி த்ரீல.
ஸோ அப்பயே அவர் வந்து ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிட்டார், வேர்ல்ட் சாம்பியன் சொல்லிட்டு.
அவருடைய கரெக்ட் அந்த தீவிரம் அவர்கிட்ட இருந்தது. இது நான் சொல்கிறது எயிட்டி த்ரீ. அவர் வேர்ல்டு சாம்பியன் ஆனது டூ தௌசண்ட், பதினேழு வருஷம் கழிச்சுனாலும்
ஸோ உங்ககிட்டயே அதே கொஸ்டின் கேட்டிருப்பாங்களா சார்? நீங்கள் என்ன சொன்னீங்க?
நான் வேற பதில் சொன்னேன். கரெக்டான கேள்வி.
என்ன சொன்னீங்க சார்?
நான் வந்து வேர்ல்ட் சாம்பியன் நான் சொல்லலை, நான் வந்து ஒரு நல்ல கிராண்ட் மாஸ்டராக ஆகணும் அப்படின்ட்டு சொன்னேன்.
ஓகே.
ஆனால் காலத்தோடைய போக்கு நான் வந்து செஸ்ஸில் நான் வந்து கிராண்ட் மாஸ்டர் ஆகலை. ஏன்னா நான் செஸ்ஸுன்றதை விட்டு விலகி தொழில்நுட்பத்துறை, தகவல் தொழில்நுட்பத்துறை, ஐடிக்குள்ளே போயிட்டு ஐடியில் ஒரு முப்பத்தாறு வருஷம் வந்துட்டு இன்றைக்கி பிஸ்னஸ்லாம் ரன் பண்ணுறேன். வாழ்க்கையில் கிராண்ட் மாஸ்டர் ஆகணும் அப்படிங்கிறது இப்போ என்னோட உறுதி. அதை பற்றி நம்ம மேலே பேசுவோம்.
வா, சூப்பர் சூப்பர்.
ஆனால் செஸ்ஸோடைய ஆரம்பம் வந்து நான் இன்னைக்கு வாழ்க்கையில் சாதனை பண்ணக்கூடிய ஒரு ஒரு விஷயங்களுக்கும் பயங்கரமான பின்னணி.
இல்லை, டெஃபினட். Okay, super. ஏன்னா ஒருத்தர் ஸ்போர்ட்ஸில் உங்க கூட விளாண்ட ஜெயிச்சவர் இப்போ வந்து வேற லெவலில் இருக்கார். இப்போ நிறைய பேர் உருவாக்கியிருக்காரு, நிறைய பேருக்கு மென்டாரு, ஸோ மானசீக குருவாகவும் நிறைய பேர் இருக்காரு.
ஆமாம், நிச்சயமா.
நீங்கள் உங்கள் சைடு, ஃபேமிலியை சைடு, உங்கள் லைஃப்லேயும் நீங்கள் ஜெயிச்சிருக்கீங்க. ஸோ அதுக்கான வாழ்த்துக்கள் சார்.
நன்றி,
இந்த வருஷம் நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸை உருவாக்கியிருக்கீங்க. ஏன்னா சாதாரண விஷயம் கிடையாது ஒரு பிஸ்னஸ் எம்பையர் உருவாக்கி அதில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறங்கிறது. So congratulate to that sir.
thank you. அடிப்படையான விளையாட்டு, அதுக்கான விதிமுறைகள், பயிற்சி கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருந்தாலும் தமிழ்நாடு வந்து செஸ் கேபிட்டலாக தான் இருந்திருக்கு பல விதமான காரணங்கள்.
Capital.
முதல் முதல்ல ஆரன் சார் ஐஎம் ஆனதுலேருந்து